வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய சிதைவு என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு அந்த வீட்டைத்தான் எடுத்துக்காட்டு சொல்வார்கள். தங்கம்மைக்கும் கனகத்துக்கும் அவ்வளவு சொருமிப்பு. இரண்டு பேருக்கும் இடையில் போட்ட வைக்கோல் கூளம் பற்றி எரியும். இரண்டு பேர் பார்வையிலும் தழல் கனன்று கொண்டிருக்கும். சண்டை ஆரம்பித்து விட்டால் இருவரும் நான்கு சிவபெருமான்களுக்கு சமம். இப்போது இன்ன காரணம் பற்றித்தான் சண்டை மூளும் என்று தீர்மானமாய் சொல்லிவிட முடியாது. காலையில் எழுந்து முற்றம் தெளிக்க நேரமாகிவிட்டால் மாமியாருக்கு கொடுக்கும் காப்பியில் ஒரு எறும்பு கிடந்தால், புதிதாக போகும் ஆளை யார் என்று தெருவில் எட்டி பார்த்தால் உலகலாம் என மாமியார் அடியெடுத்து கொடுக்க மருமகள் தொடுப்பாள். வசவுகள் வசன கவிதையாய் உக்கிரமாய் வெளிச்சாடும். தேவடியா முண்ட கறி வச்சிருக்கா, உப்பு இல்லை, வீட்டில் எளவு உப்புக்கும் பஞ்சமா, இல்லை அப்ப வீட்டில இருந்து கொண்டாந்த முதலு குறைஞ்சு போகுமா? தேவடியா கீவடியான்னு பேசுனா இருக்கு பார்த்துக்கிடுங்க. உப்பு காணாதுன்னா ரெண்டு பரலு போட்டுக்கிடப்படாதா? ஒரு நாளைக்கு முன்ன பின்னத்தான் இருக்கும். சாக போகிற வயசாச்சு, நாக்கு துடிப்பு நின்று இருக்கா பாரேன். மூலி யார் குட்டி சாக வயசாச்சு, வந்தோம்னா அருமானையை எடுத்து கொண்டையை அறுத்து போடுவேன். எவளுக்கு அம்மைக்கு ஆமனுக்கு முதல்ல திங்கேன். என் பிள்ளை சம்பாதிச்சு போடுதான், நான் இன்னும் நூறு வருஷம் காலை ஆட்டிக்கிட்டு இருந்து திம்பேன். நீ ஆறு மூலி கேட்கறதுக்கு சாகையில் சொல்லுவா என்ன? உனக்கு அம்மையை சாக சொல்லு, அப்பனை சாக சொல்லு, நான் என்னத்துக்கு சாகணும்? என்ன பாரு, எங்கள் அம்மா அப்பாக்க பேச்சை எடுத்தேன்னா இருக்கு உனக்கு. அவ்வோ உங்கள் வீட்டு நடையில் வந்து நின்னாளா என்னம்மா உண்டும்னா என்ன பேசணும்? எங்கள் வீட்டை பற்றி பேசி பேச்சு எடுத்தா ஆட்டு கொம்பு எடுத்து அளவை கிழிச்சிருவேன். கிளிப்பியாட்டி கிளிப்பியாட்டி நீ நீ கிழிச்சிருவியா? இன்னொருக்க சொல்லிப்பாரு, நீ பொம்பளை. திடீரென பேச்சு நிற்கும். ஒரு சில்லென்ற அமைதி கொஞ்சம். இரண்டு உப்பு பரலை போட்டுக்கொண்டு மீதி சாப்பாடு ஒப்பேறும். அக்கம் பக்கத்தாருக்கு இது பழகி போயிற்று. சவங்க ரெண்டும் கொணங்கெட்டதுங்க, எந்நேரம் இதே அளவுதாளா என்று அசட்டையாய் இருக்க தொடங்கினார். சில சமயம் கைமீறி போய் ஒருவர் கொண்டையை மற்றவர் பற்றி கொண்டு முதுகில் அறைய முயலும் போது மட்டும் இடை புகுந்து விலக்கி விடுவார்கள். மருமகளின் நடவடிக்கைகளை மாமியார் நம்புவதில்லை. எப்போதும் கண்காணிப்பு. குடத்தை எடுத்துக்கொண்டு தண்ணீருக்கு போனால் நேராக ஆற்றுக்குத்தான் போகிறாளா அல்லது எவள் வீட்டிலாவது இருந்து பாடு பேசப் போகிறாளா என்று நோட்டம் விடுவாள்.
சாயராட்சை கும்பிட வடக்கு தெரு வழியா மருமகள் போனால் நடுமுடுக்கு வழியாக குறுக்கு பாதையில் போய் சுவரோரம் மறைந்து நின்று பார்ப்பாள் மாமியார். யாரோடு பேசுகிறாள்? சும்மாதான் பேசுகிறாளா? கொனட்டி கொனட்டி சிரிக்கிறாளா? வீட்டில் ரொம்ப கரால். மாமியார்காரிக்கு வெளியே எங்கும் போக்குவரத்து இல்லை, வீட்டில்தான் கிடை. வடிக்க அரிசி மாமியார் தான் எடுத்து கொடுப்பாள். தேங்காய் உடைத்து ஒரு முறியை கொடுத்துவிட்டு முற்ற முறியை உப்பு பானையில் போட்டு வைப்பாள். எண்ணி பார்த்து மிளகாய் வத்தல், புளி சிறியதாய் ஓர் உருண்டை. இந்த சிக்கனத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாய் கரம்பி சுரண்டி விற்று விடுவாள் மருமகள். தினமும் இரண்டு மிளகாய் வத்தல், ஒரு கை அரிசி என்று ஒளித்து வைத்து சேர்த்து தண்ணீருக்கு போகும்போது குடத்தினுள்ளோ அடி முந்தியிலோ கொட்டி கொண்டு போய் விற்பாள். இதை வாங்குவதற்கும் சில வீடுகள் இருந்தன. மாலையப்பனுக்கு இதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது. காலையில் தரை வெளுத்ததும் எழுந்து ஆற்றில் போய் குளித்துவிட்டு விடுவிடென வீட்டுக்கு வந்து பிழிந்து வைத்த பழையதை தின்று மத்தியான சாப்பாடு இருக்கும் பித்தளை தூக்குவாளியை துணிப்பைக்குள் போட்டு பிடித்தபடி நெசவுக்கு புறப்படுகையில் ஆறரை மணி அடிக்கும். ஆற்றங்கரை குறுக்கு பாதையில் நடந்தால் வடசேரிக்கு இரண்டரை மைல். மாலையப்பனுக்கு நாகமணி செலவு ஆபீஸில் நெய்த்து வேலை. ஏழரை மணிக்கு தறியில் ஏறி உட்கார்ந்தால் இறங்கும் போது நான்கு டர்க்கி டவல்களாவது நெய்யப்பட்டிருக்கும். ஒருத்தரை போல் தேயிலை குடிக்க, வெற்றிலை போட, பீடி குடிக்க, பொடி போட என்று மாலையப்பன் நேரம் சுணங்குவதில்லை. மத்தியானம் தறியை விட்டு இறங்கியதும் ஆபீஸிலிருந்து வெளியே வந்து பக்கவாட்டில் இருக்கும் வேல்விலாசில் நாலனாவுக்கு பக்கோடா அல்லது ஆமவடை வாங்கி கொண்டு உள்ளே போவான். தூக்குவாளியை திறந்து பார்த்தால் பிழிந்த பழையது இரண்டு, உப்பு பரல், நாரத்தங்காய் துண்டு வாங்கி வந்ததை பக்கத்தில் வைத்து கொண்டு சாப்பிட்டு முடிந்து மீண்டும் தறியில் ஏறினால் இறங்க ஆறு மணி ஆகும். எட்டு துண்டுகளுக்கு குறையாமல் மடி அறுத்து கொடுத்து விட்டு வெளியே வர ஆறரை அடித்துவிடும். காலையில் வீட்டிலிருந்து புறப்படும் போது அம்மா தரும் எட்டனா துட்டில் மீதி நாலனா சேப்பில் கிடந்தாலும் பஸ்ஸில் போக தோன்றாது மாலையப்பனுக்கு. வழியில் காதரின் பூத்தாஸ்பத்திரி எதிரே இருக்கும் காப்பி கடையில் ஒரு காரச்சேவு வாங்கி தின்று சுக்கு காப்பி குடித்துவிட்டு வீடு வரை நடப்பான். யாரோடும் அவனுக்கு கூட்டு கிடையாது.
எவரோடும் சினிமாவுக்கு திருவிழாவுக்கு என்று அலைவதும் கிடையாது. பண்டம் பலகாரம் என்றெல்லாம் வீட்டில் செய்வதில்லை. மருமகளுக்கு ஆசை இருந்தாலும் மாமியார் கயிற்றை இழுத்து பிடித்திருப்பாள். அம்மாவாசைகளில் ஒடுக்கத்திய வெள்ளிகளில்தான் தோசைக்கு போட அனுமதி. இது தவிர தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம், சித்திரை வருஷ பிறப்பு, வைகாசி விசாகம் என்று மாதத்திற்கு ஒன்றாய் வரும் விசேட நாட்கள், பூதோறும் வரும் கதிர் நிறை புத்தரிசி நாட்களில் பலகாரத்துக்கு போடுவார்கள். அது கொழுக்கட்டையாகவோ உப்புமாகவோ பச்சரிசி ரொட்டியாகவோ புட்டாகவோ இருக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் தவிர மற்ற நாட்களில் தலைகீழாக நின்றாலும் பலகாரத்துக்கு போடுவதில்லை. யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போனால் எல்லோருக்கும் பொதுவாக வைக்கும் சுடுகஞ்சியை கணக்கில் சேர்க்க முடியாது. மாலையப்பனுக்கு இதெல்லாம் முக்கியப்பட்டவை அல்ல. பசிக்கும் வேளையில் முன்னால் ஏதாவது வந்தால் சரிதான். அது வேண்டும் இது வேண்டும் என்றோ, அது நன்றாக இருக்கிறது இது நன்றாக இல்லை என்றோ பேத அபேதங்கள் கிடையாது. மாலையப்பனுக்கும் கனகம்மைக்கும் கல்யாணமாகி நாலைந்து ஆண்டுகள் ஆகியிருந்தன. சவம் மலட்டு மூதிங்க என்று தங்கம்மை பெண்டுகளிடம் பராதி சொல்ல ஆரம்பித்து மூன்று வருடங்களுக்கும் மேலாயிற்று. கனகம்மைக்கும் அது பற்றி விசேடமாய் வருத்தம் ஒன்றும் இருந்ததாக தெரியவில்லை. யாரும் எதிர்பார்த்திராத ஒரு மாதம் கனகம்மைக்கு விலக்கு வரவில்லை, மறுமாதமும் வரவில்லை. கொஞ்ச நாட்களாய் எது தின்றாலும் கனகம்மைக்கு வயிற்றில் தங்குவதில்லை. ஓ ஓ என்று ஓங்கரிப்பு வயிற்றை புரட்டி புரட்டி எடுத்தது. எதையும் தின்ன பிடிக்கவில்லை. விருப்பமாய் தின்னும் மீன் முகத்தில் அடித்து விட்டது. கத்தரிக்காயை கண்டாலே ஆகவில்லை. சாக்கோட்டுக்காரிக்கு இதெல்லாம் சகஜம்தான் என மாமியார்காரி அணங்கவில்லை. இருந்தார் போல கனகத்துக்கு கொழுக்கட்டை அவித்து தின்றால் கொல்லாம் என்று தோன்றியது. புழுங்கல் அரிசியை நொறுங்க அரைத்து வறுத்த உளுந்தம்பருப்பும் திருவிய தேங்காய் பூவும் உப்பும் போட்டு பிசைந்து கொதித்த நீரில் பிடித்து போட்டு கொழுக்கட்டை வேகும்போது உண்டாகும் மணம் மூக்கின் முனையில் நிழல் போல் ஆடியது. நாவில் நீர் ஊறி பெருகியது. மாமியாரிடம் சொன்னால் ஒரு வேளை செய்து கொள்ளச் சொல்லுவாள். இல்லையேல் படிப்புறையில் உட்கார்ந்து பக்கத்து வீட்டு அக்கா தங்கச்சிகளிடம் பௌருஷம் கொளிப்பாள். அம்மாவிடம் சொல்லி செய்து கொண்டு வரச் சொல்லலாம். தெரிந்தால் மாமியார் கிழவிக்கு வகை சொல்ல வகையான தொக்கு கிடைத்துவிடும். இரண்டு மூன்று நாட்களாக யோசித்து யோசித்து பார்த்தால் ஒரு குறுக்கு வழி தோன்றியது. தோசைக்கு போடும்போது மாமியார் எடுத்து கொடுத்த உளுந்த பருப்பில் சேமித்த ஒரு கை, வடிக்க கொடுத்த புழுங்கலரிசியில் மூன்று கை, திருவிய தேங்காய் பூவில் ஒரு குத்து, தேவைக்கு உப்பு. வெள்ளியோடு வெள்ளிதான் மாமியார்காரிக்கு குளிப்பு. ஒரு குடம் தண்ணீரை செம்பு பானையில் ஊற்றி குளியலை ஒப்பேற்றினோம் என்பது அங்கு வழக்கமில்லை. நிதானமாய் ஆற்றுக்கு போய் ஆவாரங்கொழுந்து பறித்து படிக்கல்லில் வைத்து அரைத்து தலைக்கு தேய்த்து தேங்காய் சவரி கொண்டு குளிக்கும் பெண்களிடம் முதுகு தேய்க்கச் சொல்லி ஒரு முந்தியை உடுத்து மறுமுந்தியை அடித்து சேலை துவைத்து அது விஸ்தாரமான ஒன்றரை மணிக்கூர் வேலை. மாமியார் தங்கம்மை குளிக்கப் போனதும் மருமகள் முன்வாசல் கதவை அடைத்தாள். பித்தளை போனியில் கொவர போட்டிருந்த அரிசியை அம்மி மேல் வைத்து அவசர அவசரமாய் நுணுக்கினாள். நுணுக்கியதை வலித்து எடுத்து தேங்காய் திருவலோடு சேர்த்து உப்பு கரைத்து ஊற்றினாள். கொடியடுப்பில் சீனி சட்டியை வைத்து சொட்டு போல் எண்ணெய் விட்டு அதில் உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்து மாவோடு சேர்த்து பிசைந்தாள். முன்னடுப்பில் உலை கொதித்து கொண்டிருந்தது. அரிசியை களைந்து போட்டாள். கொடியடுப்பில் புளிக்கறி வைப்பதற்கான சக்கையை அவிய போட்டுவிட்டு முன்னடுப்பில் அரிசியோடு சேர்ந்து கொதித்த உலை தண்ணீரில் கொழுக்கட்டை மாவை உருட்டி உருட்டி போட்டாள். பெரிய புன்னைக்காய் தண்டியில் ஐந்திருந்தன. புளிக்கறிக்கு அம்மியில் மிளகாய் வத்தலும் மஞ்சள் துண்டும் கொத்துமல்லியும் வைத்து அரைக்கும் போது கொழுக்கட்டை வேகும் மணம் மெலிதாக இருந்தது. கன்றுள்ளி கனைக்கும் தாயெருமையின் பால்மடியாய் வாய்க்குள் உமிழ்நீர் சுரந்தது. எழுந்து கண்ணகப்பையால் ஒரு கொழுக்கட்டையை எடுத்து சூடு பொறுக்க விரலில் இரண்டாக பிளந்து பார்த்தாள். உள்ளே முழுதும் வேகாமல் மாவாக இருந்தது. உப்பு போதுமா என்று பார்க்க ஒரு துண்டை ஊதி ஊதி வாய்க்குள் போட்டாள். தாடை நரம்பு வெட்டி வாங்கியது. சூடும் சுவையும் மணமும் கலவியில் கலைத்த கண்கள் போல் ஒரு போதை கண்ணில் ஏறியது. சற்று நேரம் பொறுத்து வெந்திருக்கும் தீர்மானத்தில் ஒவ்வொரு கொழுக்கட்டையாய் எடுத்தாள். மூன்று முழுசாக வந்தது, ஒன்று பாதிதான் வந்தது. அகப்பையை போட்டு கலக்கியதில் கரைந்து போயிருக்கும் என்று நினைத்து கொண்டு மாமியார்காரி வருமுன்னால் அவசரமாய் தின்று முடித்தாள். தினமும் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்ததும் உடை மாற்றி ஒரு துவர்த்தை உடுத்தி கொண்டு மாலையப்பன் ஆற்றங்கரைக்கு போவான். மேல் கழுவி விட்டு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிடுவான். சாப்பிட்டு முடிந்ததும் பெருமாள் கோவிலுக்கு போவான். பெருமாள் கோயில் முகப்பில் இரவு எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை சீட்டுக்களி உண்டு. மாலையப்பன் எட்டரை மணிக்கு போய் ஏதாவது ஒரு கையின் விழாப்பக்கத்தில் உட்கார்ந்து விளையாட்டை கவனித்து கொண்டிருப்பான். பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து படுத்து விடுவான். அன்றும் வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து மேல் கழுவி சாப்பிட உட்கார்ந்தான். தட்டத்தில் சோறு போட்டு மரவையில் சக்கை புளிக்கறி கோரி வைத்து ஒரு அகப்பையையும் அதில் போட்டாள் கனகம்.
சிறிய தட்டில் தொடுகரியாய் கொடுப்பை கீரை துவரன். கொடுப்பை கீரை துவரனை சோற்றில் போட்டு பிசைந்து நாலைந்து கவளம் விழுங்கிவிட்டு புளிக்கறி ஊற்றுவதற்காக சோற்றை தள்ளினான் மாலையப்பன். சோற்று பருக்கைகளின் நடுவே ஒரு துண்டு கொழுக்கட்டை. சந்தேகத்தோடு கொழுக்கட்டையை கையில் எடுத்து பார்த்தான். அது கொழுக்கட்டை துண்டுதான் என உறுதிப்படுத்தி கொள்ள மாலையப்பனுக்கு சில நொடிகள் பிடித்தன. புத்தியில் ஒன்றும் உரைக்காமல் அம்மாவை பார்த்தும் அல்லாமல் பெண்டாட்டியை பார்த்தும் அல்லாமல் படைத்த கடவுளை பார்த்தும் அல்லாமல் பொதுப்படையாய் ஒரு கேள்வியை கேட்டான். கொழுக்கட்டை அவிச்சேலா இன்னைக்கு? கொழுக்கட்டையா? ஏது கொழுக்கட்டலை? சம விளையாடுகதை பாரேன். நானா நானா ராட்டை விளையாடுகேன், இன்னா பாரு சோத்துல கிடக்கு. கனகம் ஈரக்குலையை கையில் பிடித்து கொண்டு பரிதவிக்கையில் சந்திரக்கல்லை ஆராயும் விஞ்ஞானியின் நுணுக்கத்தோடு தங்கம்மை கொழுக்கட்டையை ஆராய்ந்தாள். இது எப்படி சோத்துக்குள்ள வந்து? ம் பட்டென்று புரிந்தது தங்கம்மைக்கு. ம் சம்பராய கோழி சாமம் போல முட்டையிட்டான். கொல்லாங்கூத்து வேண்டிய லட்சணம்தான். பொம்பளைக்கு நாக்கு அப்படி துடிக்குமா? சவத்து நாக்கு சுட்டு பொசுக்கணும். இப்படி கல்லை தீத்தி தின்னா வீடு உருப்பட்ட மாதிரி தான். அடுத்த எடுப்புக்காக மூச்சு வாங்கி கொள்ள தங்கம்மை நிறுத்தினாள். மாலையப்பனுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. கனகம் குன்றிப்போய் நின்றாள். நிக்கத பாரேன், நல்ல வில்ல கணக்க. ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா. எத்தனை நாளா இந்த கள்ள தீத்தி நடக்கு? உனக்கு அம்மைக்கு ஆமக்கனுக்கு முதலு கிடக்குன்னா இப்படி புறப்பட்டிருக்க. மாலையப்பன் இப்போது தான் என்ன சொல்வது என்று யோசித்து கொண்டிருந்தான். மகனிடம் ஒரு சலனமும் இல்லாதிருந்ததை கவனித்த தங்கம்மை ஏவுகணைகளின் இலக்கை மாற்றினாள். பார்த்துக்கிட்டு இருக்கியலே பொன்னையா, பொண்டாட்டிய தட்டி கேட்க தெரியாது, உப்பு போட்டு தலை சோறுதிங்க, செம்மாங்கணக்க இருக்கான், பெண்டாட்டியை ஏமுட்டி அப்படி செய்தேன்னு கேட்க நாக்கு வருகா பாரேன், வாயில நாபரிச்ச மண்ணா கிடக்கு. இப்போது நான் தான் செய்ய வேண்டியதை இன்னதென்று புரிந்து கொண்டது போல் வேகமாக எழுந்தான் மாலையப்பன். பலவற்று தேவடியா, உனக்கு கொழுப்பு கூடி போச்சா என்று கேட்டவாறு வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். மறுநாள் அதிகாலையில் கனகத்துக்கு காய் விழுந்தது. பகலெல்லாம் தங்கம்மையின் புலம்பல் கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த மோனையை இப்படி செய்து போட்டானே, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புள்ள உண்டாயிருக்கான்னு நான் அவளை பூ போலெல்லாம் வச்சிருந்தேன், இந்த சண்டால பாவி இப்படி செய்து போட்டானே. நன்றி. இந்த கதை கணையாழி இதழில் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியானது. வாங்கய்யா.